நோக்கோடு பேசியிருக்கிற my India YouTube சேனலுடைய நிறுவனர் முக்தார் என்ற முக்தாரை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற பாண்டியனார் மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் சகோதரர் சீனி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே என்னோடு கலந்து கொண்டிருக்கிற காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐஎன்டிசி ராஜசேகர் அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய நகர காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளருமான தம்பி அருண் பாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய இளம் தம்பி சுமங்கலி ராஜா அவர்களே, அவர்களோடு வருகின்றிருக்கிற ஆரோக்கியராஜ் அவர்களே, மற்றும் வருகின்றிருக்கிற நண்பர்களே, எல்லாவற்றிற்கும் மேலாக பெருந்தலைவர் காமராஜரை இழிவுபடுத்தவர்களை கண்டிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு வருகின்றிருக்கிற பாண்டியனார் மக்கள் இயக்கத்தினுடைய நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கடந்த ஒரு நான்கு ஐந்து தினங்களுக்கு முன்னதாக மூளை இல்லாத முட்டாள் என்று அறிவிக்கப்படுகிற, தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று மாறுதட்டி பேசிக் கொண்டிருக்கிற முக்தார் அவர்கள் யூடியூப் சேனலிலே பெருந்தலைவர் காமராஜரை பற்றி அவதூறாக பேசியிருக்கிறார். நடக்காத ஒன்றை நடந்ததாக சொல்லி மக்களிடத்திலே பொய்யான பரப்புரைகளை பரப்பியதோடு மட்டுமல்லாமல் வரலாற்றை திரித்து பார்க்க நினைக்கிறார்கள். அவர்களுக்கு துணையாக இருக்கிற அது எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, அவருக்கு துணையாக இருக்கிற எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, மிக மிக கண்டிக்கத்தக்க வேதனையுடைய செய்தியாக இருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர் இந்த மண்ணிலே ஒன்பது ஆண்டு காலம் சிறைவாசம் சென்று ஒன்பது ஆண்டு காலம் இந்த தமிழகத்தை மிகப்பெரிய பொற்கால ஆட்சியினை உருவாக்கி தந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் என்பது முக்தார் முக்தாருக்கு தெரிய வாய்ப்பில்லை. பெருந்தலைவர் காமராஜர் ஆண்ட காலத்திலே அவர் பிறந்திருக்க வாய்ப்பே இல்லை. அதற்கு பின்னால் பிறந்தவன் அதற்கு பின்னால் இருக்கிற அரசியல் கட்சியை தூக்கி வைத்துக் கொண்டு ஒரு மோசமான நிலையை இங்கே சொல்லுகிறார் என்று சொன்னால் இது எந்த வகையிலே அரசு அரசியல் பிழை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முக்தார் என்கிற ஒரு முக்தார் சேனல் நடத்தினால் கேள்வி கேட்கிற சேனலுக்கு வருகிறவர்களை கேள்வி கேட்கிற அத்தனை பேர்களும் ஒருமையிலே பேசுகிற ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார். அதை காமாட்சனாவிடத்திலே பேசினாலும் சரி, மற்ற அரசியல் கட்சியிடத்திலே பேசினாலும் சரி, நீ போ வா என்று பேசுகிற ஒரு முட்டாளாக இருக்கிற அந்த முக்தார் இன்றைய தினம் அங்கிங்கே கைவித்து கடைசியிலே தியாக மண்ணிலே தோன்றியிருக்கிற எங்களுடைய தியாக தலைவன் பெருந்தலைவன் காமராஜரே கைவித்திருக்கிற சூழலை பார்க்கிறோம். பெருந்தலைவர் காமராஜரை சீண்டிய எவனும் இந்த நாட்டிலே நீண்ட காலம் வாழ்ந்ததாக வரலாறும் இல்லை, அவர் நிலைத்து நிற்கப் போவதும் இல்லை என்பது நான் அறிந்த உண்மை. எழுபத்தி ஐந்திலே காமராஜர் மறைந்திருக்கிறார். ஆனால் ஐம்பது ஆண்டுகள் கழித்ததற்கு பின்னாலும் வந்திருக்கிற அரசியல் கட்சிகள் அத்தனையும் தமிழக மக்களிடத்திலே சொல்லுகிற வாக்குறுதி என்ன தெரியுமா? காமராஜர் ஆட்சியை நாங்கள் கொண்டு வருவோம், காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொல்லி அரசியல் கட்சிகள் அத்துணையும் காமராஜர் பெயரை சொல்லாமல், அது திராவிட இயக்கங்களாக இருந்தாலும் சரி, புதிதாக தோன்றியிருக்கிற எந்த இயக்கங்களாக இருந்தாலும் சரி, காமராஜர் பெயரை சொல்லாது தமிழகத்திலே ஆட்சி நடத்த முடியாத நிலை இருந்து கொண்டிருக்கிற இந்த சூழலில் காமராஜரை பற்றி தவறான புரிதலோடு இருந்து கொண்டிருக்கிற முக்தார் தவறான செய்தியை சொல்லியிருக்கார் சொன்னால் வரலாற்று பிழை. இது முக்தாருடைய மூளையில் இருந்து வந்ததா அல்லது முக்தாரை இயக்கிக் கொண்டிருக்கிற அரசியல் கட்சியினுடைய அடி வயிற்றிலிருந்து வந்ததா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால், எழுபத்தி ஐந்துக்கு பின்னால் பாட புத்தகங்களை நீங்கள் பார்த்தீர்களானால் பெருந்தலைவருடைய காமராஜருடைய வாழ்க்கை வரலாறு, காந்தியினுடைய வாழ்க்கை வரலாறு, நேருடைய வாழ்க்கை வரலாறு, கக்கனுடைய வாழ்க்கை வரலாறு, அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாம் குறைக்கப்பட்டிருக்கிறது, மறைக்கப்படுகிறது. ஆனால் அறுபத்தி ஏழுக்கு பின்னாலே ஆட்சிக்கு வந்தவருடைய அரசியல் வரலாறு தான் பாட புத்தகங்களில் இருக்கிறது. இது எந்த நிலை என்று சொன்னால், புதியதாக வந்திருக்கிற இளைஞர்கள், படித்தவர்கள், படித்துக் கொண்டிருப்பவர்கள் எல்லாம் அந்த காமராஜருடைய காமராஜருக்கு முன்னால் தோன்றிய அரசியல் நிலையை புரிந்து கொள்ளாமல் திராவிட இயக்கங்கள் வந்ததற்கு பின்னால் அரசியலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்தோடு இதை முக்தாரை இயக்கிக் கொண்டிருக்கிற ஏதோ ஒரு இயக்கம் இயக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த இயக்கத்தின் பால்தான் அவர் இந்த அளவுக்கு பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் தான் ஊழல் நடந்தது என்றும், பெருந்தலைவர் காமராஜர் பள்ளிக்கூடங்களை கட்டவில்லை என்று சொல்லும், பெருந்தலைவர் காமராஜர் அணைகளை கட்டவில்லை என்று சொல்லும் ஒரு முட்டாள்தனமான தகவலை நாட்டிற்கு தந்திருக்கிறார். அருமைக்குரிய பெரியவர்களே, காமராஜர் வாழ்ந்திருந்த இந்த காலத்தில் அவருடைய பட்ஜெட்டினுடைய அளவு வெறும் இருநூறு கோடி ரூபாய். மரியாதைக்குரிய பொதுமக்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர் வாழ் காலத்தில் போட்ட பட்ஜெட்டினுடைய நிலை வெறும் இருநூறு கோடி ரூபாய். அந்த இருநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தான் பதினாறு அணைகளை கட்டியிருக்கிறார், பதிமூணாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்திருக்கிறார், பல்வேறு வகையான தொழிற்சாலைகள் தொழிற்சாலைகள் எல்லாம் மத்திய அரசாங்கத்திற்கு கொண்டு பேசி தமிழகத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவன் போட்ட விதியினால்தான் அதில் இருந்து சுகம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற சிலர் காமராஜரை இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடும், காமராஜருடைய புகழை மறைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடும், காமராஜருடைய சந்ததியினருக்கு இந்த தகவல் தெரிய வேண்டாம் என்ற நோக்கத்தோடும் தவறாக முக்தாரை பயன்படுத்துகிறார்கள். முக்தார் அதற்கு ஒரு மைல்கல்லாக இருந்து கொண்டிருக்கிறார். அந்த முக்தாரை தமிழகத்தில் இருக்கிற அனைத்து நாடார் சமுதாயமும் அங்கங்கே மனு கொடுத்து அவர்களை அவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறார்கள். தமிழக காங்கிரசுடைய தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை கூட நேற்றைய தினம் இதை பற்றி தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை வேண்டும் என்று எடுக்க வேண்டும் என்கிற செய்தியினை மக்களுக்கு சொல்லியிருக்கிறார். ஆனால் இங்கே பாண்டியனார் மக்கள் இயக்கம் என்பது பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியனார் அவர்கள் அவருடைய பேரில் இருக்கக்கூடிய இந்த இயக்கம், சவுந்தரபாண்டியனார் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் நீதி கட்சி என்கிற ஒரு கட்சியை உருவாக்கிறார். திராவிட இயக்கங்கள் தோன்றியிருப்பதற்கு முன்னால் அதற்கு தாய்க்கழகமான நீதி கட்சியை உருவாக்கியவர் பாண்டியனார் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அந்த பாண்டியனார் தோன்றியதற்கு பின்னாலேதான் காலையில் செருப்பு போட முடியாதவன், கையிலே தோளிலே துண்டு போட முடியாதவர்களெல்லாம் பாண்டியனார் எந்த வீதிகளிலே செருப்பு போடக்கூடாது என்று சொன்னார்களோ அந்த வீதியிலே செருப்பணிந்து மற்றவரையும் அழைத்துச் சென்றிருக்கிற மிகப்பெரிய மகானாக பாண்டியனார் வளர்ந்திருக்கிறார். அவருக்கு பின்னாலே தான் மக்கள் எல்லாம் காலிலே செருப்பணிந்தார்கள், கழுத்திலே துண்டணிந்தார்கள், உடைபிடித்துச் செல்கிற சூழல் உருவாகி இருக்கிறது. அந்த வழியிலே வந்திருக்கிற இந்த இயக்கம், இந்த அந்த வழியிலே வந்த பெருந்தலைவர் காமராஜரை இழிவுபடுத்தியவர்களை எப்படியெல்லாம் கண்டிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் ஒன்றே ஒன்றே மட்டும் சொல்வேன். நாம் Kovilpatti யிலே கூடினோம் கலைந்தோம் என்று இருப்பதை விட இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நகலை டிஎஸ்பிக்கோ இந்த பகுதிக்கு கிழக்கு காவல் நிலையத்துக்கோ தகவலாக கொடுத்து அதில் அவர்களை எஃப்ஐஆர் பதிவு செய்ய சொல்ல வேண்டும். எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் சிஎஸ்ஆர் போட்டு வாங்க. அவர் நீதிமன்றத்தில் சென்று முக்தாரை Kovilpatti கோர்ட்டுக்கு வருவதற்கு வழிவகை செய்ய வேண்டும். வருகிற பொழுது அவருக்கு கருப்பு கொடி காட்டி செருப்பு மாலை அணிந்தவர்களை வரவேற்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பெருந்தலைவர் பெருந்தலைவர் காமராஜரை இழிவுபடுத்திய யாரும் தமிழகத்தில் நிம்மதியாக வாழ்ந்த வரலாறு இல்லை. காமராஜரை தொட்டாய் நீ கெட்டாய் என்கிற செய்தி இந்த தமிழகத்திலே உருவாகும். முக்தார் என்கிற முத்தாரை நாம் முழுமையாக கண்டிக்க வேண்டும் என்ற வாய்ப்பு கொடுத்தமைக்கு அத்தனை பேருக்கு நன்றியை தெரிவித்து, தொடர்ந்து போராட்டம் மாத்திரமல்ல, காவல்துறையில் செய்தியை கொடுத்து வழக்கு மன்றத்திற்கு அவரை இழுப்போம், அவரை முறியடிப்போம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.